வேலியே பயிரை மேய்வது போல் பாதுகாப்பு தர வேண்டிய போலீசாரே ஏழை பயணிகளிடமிருந்து பணத்தை அடித்து வழிப்பறி செய்த சம்பவம் சென்னை ரயில் நிலையத்தில் அரங்கேறியுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் எடுத்த அதிரடி நடவடிக்கை என்ன? இப்போது விரிவாக பார்க்கலாம்.
இவர் பெயர் இருதயராஜ், இவர் பெயர் ராமகிருஷ்ணன், இவர் அருள்தாஸ். இவர்கள் 13வது ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வருகின்றனர். இந்த 3 பேருக்கும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பணி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியை இவர்கள் செய்தார்களா? இல்லை, அப்பாவி இளைஞரை அடித்து துன்புறுத்தி பணம் பறித்துள்ளார்கள். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த பிஸ்வந்த் என்ற அந்த இளைஞர் சென்னையில் கட்டட வேலை செய்து வந்தார். கடந்த 7ஆம் தேதி கேரளா செல்வதற்காக டிக்கெட் வாங்கிக் கொண்டு காத்திருப்பு அறையில் இருந்தபோது 3 காவலர்கள் பணம், செல்போன் ஆகியவற்றை பறித்து கொண்டு சென்றதாக அந்த இளைஞர் ரயில்வே போலீசில் தெரிவித்தார். அன்றைய தினம் பணியில் இருந்த காவலர்களை பிஸ்வந்த் அடையாளம் காட்டியதை அடுத்து ரயில்வே ஐஜி பொன்மாணிக்கவேல் அதிரடியாக சம்பந்தப்பட்ட காவலர்களை கைது செய்து சிறைக்கு அனுப்பியுள்ளார்.
வேலை இங்கே சம்பளம் பத்தலை, வேலை இல்லைங்கிறனால கேரளா போகலாம்ட்டு அவர் மட்டும் நைட்டு வர்றாரு. இங்கே ட்ரெயின் போயிருச்சு, கேரளா ட்ரெயின். அதோட இங்கே பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே பிளாட்ஃபார்மில் தங்கியிருக்காரு, இந்த இக்கின் பாதம்ஸ் ரத்னா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில். அவர் நைட்டு ஒரு 2 மணிக்கு வந்த ஒரு 3 போலீஸார் அவர் செல்ஃபோனை பார்த்துட்டு, நீ வந்து திருட்டு செல்ஃபோன் வச்சுருக்க அப்படின்னு செல்ஃபோனை வந்து அவரை செல்ஃபோனை வந்து செக் பண்ணுறாங்க. அவர் என்னுடைய வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெலாம் செக் பண்ணுங்கள், என்னுடைய கான்டாக்டை செக் பண்ண, என் செல்ஃபோனு தான், நான் 2 மாத சம்பளத்தில் வாங்கினது அப்படிங்கிறாரு. இருந்தாலும் செல்லை பறிச்சுக்கிறாங்க. திரும்ப மறுபடியும் செல்லை கேட்டுகிட்டே போகிறாரு. மறுபடியும் அவரை அடிச்சிடறாங்க. அடிச்சுட்டு பணத்தையும் ஒரு 1500 பறிச்சுறாங்க. அதுபோல் அவருடைய செல்லையும் பறிச்சுக்கிறாங்க.
விசாரணையில் கைது செய்யப்பட்ட காவலர்கள் இதுபோன்று பல அப்பாவி பயணிகளிடம் பணம் பறித்தது தெரிய வந்ததை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளனர். காக்கிச் சட்டைக்கு துரோகம் விளைவிக்கும் சம்பவங்களில் எந்த காவலரும் ஈடுபடக்கூடாது என்று ரயில்வே ஐஜி பொன்மாணிக்கவேல் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.